மாவட்ட மாகாண துணை கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவர்கள் எங்களுடைய அமைச்சுக்கு ஒதுக்கி கொடுத்த நிதியிலிருந்து பிரமாண்டமான நிதி பங்களிப்பை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு செய்திருக்கிறோம். அதற்கு அவருக்கு நன்றி கூறுவதோடு எங்களுடைய ஆர்டிஏயும் அதற்கு பல விதமான ஒத்துழைப்பை செய்திருக்கிறது. இரவு பகல் பாராது பிடி அவருக்கு இருக்கிற அதிகாரிகள் உழைத்திருக்கிறார்கள். கோடி தாண்ட மடு அளவிலான வீதிகளை நாங்கள் விரைவாக ஆரம்பிக்க இருக்கிறோம். அதுபோன்று கிராமப்புறங்களிலே உள்ளக வீதிகள் பலவற்றை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் நாங்கள் ஒரு நிகழ்வாக நடத்த வேண்டும் என்று எண்ணினோம். இருந்தாலும் இந்த கதிரவெளியிலே பாடசாலைக்கு முன்பால தான் இந்த வீதியை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எரிந்து அழிந்து போய் கிடந்த மண்ணை மெல்ல மெல்ல கட்டி எழுப்பியிருக்கிறோம். பாதாளத்தில் விழுந்திருந்த நாட்டை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொறுப்பேற்று ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவிலே கொண்டு வந்திருக்கிறார். இந்த வளர்ச்சி போக்கு தொடர்ந்து இடம்பெற வேண்டும். முக்கியமாக இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிற மக்கள் கூட்டமாக நாங்கள் இருக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டு வருகிற வரவு செலவு திட்டத்திலே ஒரு பெருமளவு நிதி பாய்ச்சலை மாவட்டத்துக்கு மாகாணத்துக்கு கொண்டு வருகிற ஒரு இலக்கை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் உதவி செய்வீர்கள் நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.
මේ ප්‍රදේශයේ ඔබතුමන්ලාගේ දුවා දරුවෝ දීර්ඝ කාලයක් යුද ගැටුම් නිසා විශාල පීඩනයට පත් වෙලා මේ පළාත් සම්පූර්ණයෙන් විනාශ වෙලා තිබුණා.
பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள், உங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் மிக நீண்ட காலமாக இந்த யுத்த நிலையினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கும் முகம் கொடுத்து வாழ்ந்தவர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். உண்மையில் இந்த பிரதேசத்திலே மின்சார வசதிகள் இருக்கவில்லை, போக்குவரத்து வசதிகள் இருக்கவில்லை மற்றும் அடிப்படை வசதிகள் எவையும் இல்லாத ஒரு காலகட்டம் இந்த பிரதேசத்திலே இருந்தது. உண்மையில் இந்த யுத்தத்தினால் மிக குறுகிய காலத்திலே அழிவுகளை ஏற்படுத்த முடியும். ஆனால் அந்த அழிவுகளிலிருந்து அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். உண்மையில் ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள உடைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலகத்திலே இருக்கின்ற நிதி வழங்குகின்ற நாடுகளோடு தொடர்புபட்டு இந்த வடகிழக்கு பிரதேசத்திலே பாரிய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டிருந்தார். உண்மையில் இந்த அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. மின்சார வசதிகள் மற்றும் போக்குவரத்து, கல்வி சாலைகள் போன்ற அடிப்படை வசதிகள் மீண்டும் உருவாக்கப்பட்டன. இந்த வேளையில் நான் இந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் உண்மையில் அந்த வேளையில் எங்களுடைய கௌரவ சிவசுர சந்திரகாந்தன் அவர்கள் ஜனநாயக வழிக்கு திரும்பி ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்து கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக அந்த வேளையிலே நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று சிறிய வகுப்பறைகளை அமைத்து சிறிய வேலை திட்டங்களை செய்து பெரிய அளவிலான பிரச்சாரங்களை அவர் மேற்கொண்டு வருகின்றார். நான் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் கூறி வைக்க விரும்புகின்றேன், நீங்கள் மட்டக்களப்புக்கு வருகை தந்து இங்கே கதிரவெளி பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலையை பார்த்து செல்வீர்களானால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று நான் அவரிடம் கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த பாடசாலையில் இருக்கின்ற இந்த மைந்தோதய விஞ்ஞான கூடம், இந்த தொழில்நுட்ப கூடம், பல்வேறு வசதிகளை 61 கம்ப்யூட்டர்களை உள்ளடக்கிய இந்த விஞ்ஞான கூடம், தொழில்நுட்ப கூடத்தினை நான் கல்வி அமைச்சராக இருந்த காலத்திலே நான் ஏற்பாடு செய்திருந்தேன் என்பதை நான் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். நாங்கள் பருத்தித்துறையிலிருந்து தேவேந்திர முனை வரை நாங்கள் பல ஆயிரக்கணக்கான இந்த தொழில்நுட்ப பீடங்களை அமைத்து முடித்திருக்கின்றோம். எங்களுடைய நான் கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் சிறிய இந்த பாடசாலைகளை அமைக்கின்ற இந்த சிறிய கூடங்களை அமைத்து பெருமைப்படுவராக இருந்தால் தொழில்நுட்ப கூடங்களை அமைத்தவன் என்ற ரீதியிலே நான் உண்மையிலேயே பெருமை அடைகின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் வெளிநாட்டு உதவிகளை பெற முடியாது இருந்த காலகட்டத்திலே இந்த அநேகமான அபிவிருத்தி திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நீங்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தின் மூலம் இத்தகைய பாரிய அபிவிருத்தி திட்டங்களை செய்துவிட முடியாது. நீங்கள் செலுத்துகின்ற இந்த வரிப்பணத்தின் மூலம் உண்மையில் நாங்கள் அரசு உத்தியோகத்துக்கான சம்பளம், அதே போன்று ஓய்வூதியம், அதே போன்று அஸ்வசும திட்டத்துக்கான பணம், இவற்றைத்தான் எங்களால் செலவழிக்க முடியுமே தவிர பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு இந்த பணத்தினை செலவழிக்க முடியாது. இந்த பாதைகள் அமைப்பு மற்றும் மின்சார வசதிகள் மற்றும் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் செய்து முடிக்கப்பட்டன. வெளிநாட்டு கடன்கள் மூலமும் உள்நாட்டு கடன்கள் மூலமும் தான் அவை இந்த பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பாரமெடுத்த பின்னர் தான் நாங்கள் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு இந்த நாடு இன்று மாறி இருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே பெட்ரோல் இல்லை, கேஸ் இல்லை, இன்னும் பல்வேறு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. உண்மையில் பல்வேறு உயர்ந்த, அதாவது ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி ஆகியவற்றோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த கடன் திட்டங்களை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருந்த காரணத்தினால் தான் 2028ஆம் ஆண்டு வரை இந்த நாட்டை கொண்டு செலுத்தக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு சர்வதேச உதவிகள் கிடைத்திருக்கின்றன. சீனா மற்றும் ஏனைய நாடுகளிடமிருந்து பெற்ற கடன்களை மீண்டும் செலுத்துவதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்து அதற்கான ஒப்பந்தங்களிலும் ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றார். அந்த வகையிலே எமது நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு அவர் செய்திருக்கின்ற சேவைகள் பாராட்டுக்குரியவை. ஆகவே நாளை அவ்வளவு இருட்டாக இருக்காது. உண்மையில் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திலே கிடைக்க இருக்கின்ற கடன்கள் மூலம் இங்கே இடைநிறுத்தி இருக்கின்ற பாரிய அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். அந்த கடன் திட்டங்கள் எதிர்காலத்திலே கிடைக்கின்ற பட்சத்தில் அடுத்த ஆண்டு அரை வருடங்கள் செல்வதற்கு முன்னர் இந்த பிரதேசத்திலே இடைநிறுத்தி வைத்திருக்கின்ற அனைத்து அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் மீண்டும் ஆரம்பிப்போம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தகைய அபிவிருத்தி திட்டங்களில் பெரும்பாலானவற்றை உங்களுடைய கௌரவ அமைச்சர் சிவநேச சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்களிடம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பாரம் கொடுத்திருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீண்டும் ஜனாதிபதி ஆகிய பின்னர் கௌரவ பிள்ளையான் அவர்களோடு இணைந்து மீண்டும் பல அபிவிருத்தி திட்டங்களை அவருடைய தலைமையிலே ஆரம்பிப்பார், இணைந்து செயற்படுவார் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அவருடைய எதிர்கால அரசியல் பயணத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு அரசியல் வெற்றிக்காக நீங்களும் அவரோடு இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.